காஃபிர்கள் மூமின்கள் வித்தியாசம் இல்லாம மூணு விஷயத்துல நடங்கன்னா, மூணு விஷயம் இருக்குது. அதுல ஈமானுக்கு தான் அந்த விஷயம், ஈமான் இல்லாதவங்ககிட்ட இல்ல. சமமா நடங்க. மூமின்களோடு ஈமான் இல்லாதவர்களோடு சரியாக நடக்க வேண்டும். இந்த மூன்றில் வித்தியாசம் இல்லை என்கிறார்கள் அன்பர்களே. ரெண்டாவது சொன்னாங்க உறவுகள். நம்ம அவங்க உறவு இருக்கிறாங்க, ஈமான் இல்லாதவர்களோடு உறவு இருக்குது, அந்த உறவையும் நீ சேர்ந்திருக்க வேண்டும். அண்ணன் தம்பி, அண்ணன் அங்க இருக்கிறாரு, தம்பி அங்க இருக்கிறார். தம்பியை சேர்ந்திருக்கணும், தம்பி வீட்டுக்கு போகணும், தம்பி நம்ம வீட்டுக்கு வரணும். அவர்கிட்ட ஈமான் இல்லை, நம்மகிட்ட ஈமான் இருக்குது. ஈமான் இருந்தாலும் ஈமான் இல்லாவிட்டாலும் உறவுகளா அவர்களோடு நீங்கள் இணைய வேண்டும். மார்க்கம் இதில் தெளிவு. ஈமான் இல்லாத நம் சகோதரன் அவன்கிட்ட கூட இணைந்துதான் இருக்க வேண்டும் என்று சொல்லும் போது ஈமான் உள்ளவர்களோடு கூட இன்றைக்கு எத்தனை வேற்றுமைகளும் விரோதங்களும் குரோதங்களும் இதுல வெளியிலிருந்து சில பேர் இணைஞ்சிருக்கிறவங்களை பிரிச்சு விடுறதுக்கே பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறான். அதான் பெரிய சோதனை. ரெண்டு பேரும் நல்லா இருந்தா எப்படி ரெண்டு பேரையும் வித்தியாசமா பிரிச்சு காட்டணும், அதுக்கு பல பேர் முயற்சி. அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறதுக்குண்டே சில பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருப்பாங்க. அவருக்கு இவரை பத்தி நல்லா தெரியும், இவருக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். மூணாவது ஒருத்தர் உள்ள வந்து, உங்க காக்கா இப்போ பழைய மாதிரிலாம் இல்லப்பா, அவர்கிட்ட போய் எப்பா உன் அண்ணன் உன் தம்பி இப்போ பழைய மாதிரி இல்லை, அவன்லாம் உன்னை பத்தியெல்லாம் தப்பான எண்ணம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் எப்படி பிரிக்கணுமோ இதுல வெற்றி காணுகிற பல பேர் இருக்கிறார்கள். ஒன்றை நான் சொல்லட்டுமா? காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் படைப்புகளிலெல்லாம் மிக கேவலமான படைப்பு யாரு தெரியுமா என்று கேட்டார்கள். ஷிராரு ஹல்கில்லாஹ், அல்லாஹ்வின் படைப்புகளிலெல்லாம் மிக கேவலமான படைப்பு யாரு தெரியுமா? ஆக கெட்டவர்கள் யாரு தெரியுமா? அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பா, சேர்ந்திருந்து பாசத்தோடு இருப்பவர்களை பிரித்தாளுகிறார்களே அவர்களே மிக கேவலமானவர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் தெரியாம பல தப்பு பண்றோம், ஹதீஸ புரியாம வாழ்கிறோம். உங்களிலெல்லாம் கேவலமானவர்கள், ஆக கெட்டவர்கள், தொழுகை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை, நோன்பை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை. அல் முஃபர்ரிகூன், பிரித்தார்களே, பைனல் அஹிப்பா, அன்போடு பாசத்தோடு இருந்த உறவுகளை சொந்தங்களை பிரித்து பார்த்தார்களே அவர்கள்தான் உங்களில் மிக கேவலமானவர்கள், ஆக கெட்டவர்கள் என்றார்கள் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிரிக்க முயற்சிக்காதீர்கள், பிரித்து அதில் நீங்கள் சுகம் காணாதீர்கள். அவரை வச்சு இவர் சம்பாதிக்கணும், ஆனா அதுக்கு அவர் அண்ணன் விட மாட்டுகிறார். தம்பி கொஞ்சம் ஏமாளி, அவரை வச்சு இவர் சம்பாதிக்கணும், அதுக்கு அண்ணன் விட மாட்டார். என்ன பண்ணணும்? அண்ணனையும் தம்பியும் பிரிச்சுட்டோம்னா நாம குளிர் காயலாம். இவர் குளிர் காய்வதற்கு, இவர் வளர்வதற்கு பிரிக்கும் ஆயிரம் முயற்சிகள். ஏன் அற்ப உலகத்தில் இந்த ஆசை?
இதை விட வேற எதையாவது சம்பாதிக்கலாமே, சாப்பிடலாமே. உறவை பிரித்து நீ அவனை ஏமாற்றி பிழைப்பதை விட வேற வழி நிறைய இருக்குது. காசு இன்னைக்கு பல பேர்களுடைய ஈமானை கூட பறித்திருக்கிறது. காசுக்காக இன்றைக்கு எதையும் செய்வதற்கு பல பேர் தயார். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அடுத்தவங்களை குறை சொல்லி இவங்களுக்கு சந்தோஷம். அடுத்தவங்களை குறை சொல்றது எதுல? அவங்க சேவையை குறை சொல்றது, அவங்க ஹித்மத்தை குறை சொல்றது, அவங்க தியாகத்தை குறை சொல்றது, அவங்க வளர்ச்சியை குறை சொல்றது, அவங்களுக்கு ஏற்பட்ட எல்லா பரக்காத்துகளையும் குறை சொல்லி இவர்களுக்கு ஒரு திருப்தி. எத்தனை ஆயிரம் நீ குறை சொன்னாலும் அவர்கள் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அது தாழ்ந்து போறது நீ தான். குறை சொல்லி குறை சொல்லி என்ன நடக்கும்னா அவங்களை கொண்டு நலவுகள் பெறப்படும், நீ பிரயோஜனம் பெற மாட்ட. அவங்க நாவில் அல்லாஹ் பேசுவான், உனக்கு பிரயோஜனம் கிடைக்காது. ஏன்? நீ குறை சொல்கிறவன், உனக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்கும்? அப்ப இன்றைக்கு தன்னுடைய சுயநலத்திற்காக உறவுகளை உடைத்து பார்ப்பவர்கள், பிரித்து பார்ப்பவர்கள், பிரிக்க போராடுகிறவர்கள், இவர்கள்தான் மனித இனத்தில் கெட்டவர்கள் என்று அடையாளம் சொன்னார்கள் அகிலத்தின் அருட்கொடை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஈமான் இருக்குதோ இல்லையோ, சமமாக கையாள வேண்டிய மூன்று தன்மைகளில் இரண்டாவது உறவுகள். அவர்கள் ஈமான் இல்லாத உறவாக இருந்தாலும் அவர்களோடும் நீ இணைந்திருக்க வேண்டும், அவர்களை விட்டோம் பிரிந்து விடக்கூடாது.